கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 46 வசனம் 11. உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனையை நிறைவேற்றும் மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவராயிருக்கிறேன். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரையே நம்பி அவர் என்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார் என்று சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கின்றோமா? அவர் வாக்கு பண்ணியும் இன்னும் நிறைவேறாமல் தாமதமாகிக் கொண்டிருக்கின்றதே என எண்ணலாம். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்வில் கர்த்தர் என்ன திட்டம் பண்ணியிருக்கிறாரோ அந்த திட்டம் நிச்சயமாக நிறைவேறும். நம்முடைய வாழ்வில் அவர் சொன்னதை நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். அவர் சொன்னதை யாராலும் தடுக்க முடியாது. அவர் செய்வதை யாராலும் எதிர்க்க முடியாது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் சூழ்நிலைகளை பார்த்து மனிதர்கள் சொல்வதை கேட்டு மனிதர்களுடைய ஆலோசனையின்படி கர்த்தருக்கு விரோதமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருப்போம். நாட்கள் தாமதித்தாலும் கர்த்தர் நம்முடைய வாழ்வில் திட்டம் பண்ணினதை நிச்சயமாக செய்து முடிப்பார். கர்த்தருக்காக விசுவாசத்தோடு காத்திருப்போம். விசுவாசத்தோடு நாம் காத்திருக்கும் போது நம்முடைய விசுவாசத்தை கர்த்தர் நீதியாக எண்ணி கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்வின் தேவைகளை சந்திப்பார். என்ன பிரச்சனையோடு என்ன போராட்டத்தோடு நாம் காணப்பட்டாலும் நம்முடைய வாழ்வில் ஜெயத்தை தர அவரால் கூடும். அவரால் மட்டும்தான் கூடும். அவர் ஜெயம் தருகிற தேவன். ஆகவே அவரை நம்பி வந்த நம்மை ஒருபோதும் அவர் வெட்கப்படுத்துவதில்லை. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசமடைந்தது, ஒருவரும் வெட்கப்பட்டு போனதில்லை. ஆகவே அவருக்காக திடமனதோடு காத்திருப்போம். நாம் காத்திருப்பதை பார்த்து மனிதர்கள் அசட்டை பண்ணலாம். ஆனால் நாம் காத்திருப்போமானால் கர்த்தர் அதை கனம் பண்ணுவார். அவர் நம்முடைய வாழ்வில் அற்புதத்தை செய்வார். ஆகவே சோர்ந்து போகாமல் அவருக்காக காத்திருப்போம். நம் வாழ்வில் பெரிய காரியத்தை அவர் செய்து நாம் மனிதர்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் நாம் சமாதானத்தோடு வாழ, சந்தோஷத்தோடு வாழ கர்த்தர் நமக்கு வழி செய்வார். Amen.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்களுக்காக நீர் செய்து முடிப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து எங்கள் வாழ்வில் நீர் செய்ய போகிற அற்புதத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உதவி செய்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.